நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் கன்னியில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குங்க. அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறார். ரெண்டு பதினொன்றுக்குடைய புதனும் ரெண்டாம் இடத்தில் உச்ச நிலையில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். மூணுக்குடைய மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் ஆட்சி பீடம். பத்தில் இருக்கும் குரு பகவான் ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. ஆதலால் இந்த வாரம் சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு அமக்கலமான சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெற்றாலும் கூட ராசியை சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முனைப்பு இருக்காது. மற்றபடி இந்த தேக ஆரோக்கியம் கூட கொஞ்சம் அக்கறை தேவை, அதில் ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். மற்றபடி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார், தன ஸ்தானாதிபதி உச்சநிலை பெற்று தனகாரகன் பார்வையோடு இருக்கிறார். அப்பாடா, சூப்பரியா. அதாவது இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல பண வருவாய், பொருள் வருவாய். அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நான்கு மடங்கு வருமானம் வரும், பணம் வருவாய் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்திருந்த காசு பணம் இப்போ கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும்.
ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய நிலை. புதன் உச்சநிலை பெறுவதால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இவங்க இன்னும் பிற, அதாவது டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கண கணக்கு க கணக்கர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பத்தாம் இடத்து அதிபதி ஆறா மூணாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருப்பது என்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் ரொம்ப சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். இந்த அழகு நிலையங்கள் வச்சு நடத்துகிறவங்க, ஒப்பனை கலைஞர்கள், interior decoration, art directors, art ஓவியர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. நாலாம் இடம் செவ்வாயினுடைய வீடு குரு பார்வையில் இருக்கிறது. இது நாள் வரைக்கும் சொத்து பத்து வீடு விற்கலை, மனம் விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டு காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல விலைக்கு போகும். வீடு அமையணும், ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல இடமா குதிர்பாடு ஆகும். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பை படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள், அதாவது வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க அதில் முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இல்லை ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாகத்தான் இது அமைகிறது. அஞ்சாம் இடத்து அதிபதி பத்தில் இருக்கிறார், சூப்பராக இருக்கார். அப்போ பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்.
அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால, அதாவது கெடுதலை செய்யக்கூடிய சனி பகவான் செய்ய இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிலையில் இருப்பதால் அதற்கு மாறாக கெடுபலனுக்கு மாறாக நல்ல பலனையே தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் பண்ணாங்களோ இப்போ அவங்கெல்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. நண்பர்கள் எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி இருந்தாலும் உங்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சி தேவை. இல்லைன்னா அசிங்க அவமானங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டு காசு பணம் செலவாகும், நேரம் செலவாகும், அசிங்க அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையோடு இருங்கள். அனாவசியமாக பூசிக்க அடுத்தவங்கிட்ட பூசிக்காதீங்க, தூசிக்காதீங்க. இந்த ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் ச தகப்பன் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பங்காளிகளுக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. மற்றபடி பத்தில் குரு தொழில் நிமித்தமாக சாதிக்கக்கூடிய நேரம். அதனால் கேட்குற இடத்துல கடனை வாங்கி கடனை தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். அரசு துறையோ தனியார் துறையிலையோ இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தே தேவையான சலுகைகள், ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பதினொன்னில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. இந்த ராசியை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி பொருள் வருவாய், பண வருவாய் அமக்கலமாக இருக்குங்க. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். சந்தோஷமாக கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.